ஆனா உனக்கு இருக்கிற வாய் கொழுப்புக்கு நீ செருப்படி வாங்குவேன்னு தெரியும். ஆனா இவ்ளோ சீக்கிரம் வாங்குவேன்னு நான் சத்தியமா கனவுல கூட நினைச்சு பார்க்கல. ஆதிரை அவர்களுக்கு தக்க செருப்படியை விஜய் சேதுபதி அவர்கள் கொடுத்திருக்கிறார். பிக் பாஸ் சீசன் நைன் தமிழுடைய முதல் வாரத்திற்கான வீக்கெண்ட் எபிசோடு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல ஆதிரைய வச்சு மனுஷன் செஞ்சு விட்டுருக்கிறாரு. எல்லாரையும் கேக்குறாரு, இன்ட்ரோடக்ஷன் பண்ணுங்க, நீங்க யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது ஒவ்வொருத்தனா எந்திரிச்சு நின்னு நான் இன்னாரு சார், என்னுடைய பேர் இது, இதை நான் பண்ணிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆதிரை மட்டும் திமிராக, இவங்க வந்து ரொம்ப ஸ்பெஷல் கேட்டகரியில வெளியில பிஆருக்கெல்லாம் காசு கொடுத்து செட் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்கல்ல, நான் சேனலுக்கு எகெயின்ஸ்டாவே பேசிக்கிட்டு இருக்கேன், ஹோஸ்ட் விஜய் சேதுபதி சேதுபதியை மட்டும் நான் மதிச்சிருவேனா? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள திவாகரை விட்டது தப்பு, கலையரசனை விட்டது தப்பு அப்படின்னு நான் சேனலுக்கு எகெயின்ஸ்டா சண்டை போட்டுட்டு இருக்கவடா. அந்த அளவுக்கு வெளியில வந்து பிஆரை வந்து வேற லெவல்ல செட் பண்ணிட்டு வந்தவடா, ஹோஸ்டுக்கு மட்டும் எந்திரிச்சு நின்னு நான் மரியாதை கொடுத்துருவேனா அப்படிங்கிற திமிர்ல இருந்த ஆதிரைய எந்திரிச்சு நிக்க விட்டு நெம்பு நெம்பு நெம்பி விட்டுருக்கிறாரு மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள். விஜயோட நடிச்சுட்டா நீ பெரிய கொம்பு நீயா நினைச்சுக்கிட்டு இருக்க, முதல்ல அதுல இருந்து வெளியில வா. நீ நடிச்சது ஒரு சைடு கேரக்டர், என்னமோ விஜய்க்கு ஹீரோயினா நடிச்ச மாதிரி எதுக்கு பில்டப் கொடுத்துட்டு இருக்க? அப்படியே விஜய்க்கு ஹீரோயினா நடிச்சா கூட பெரிய ஆளெல்லாம் கிடையாது. ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் விஜயுடைய மாஸ்டர் அப்படிங்கிற திரைப்படத்துல நடிச்சு விஜய விட விஜய விட பெட்டரான பெர்ஃபார்மன்ஸை ஒன்ன கொடுத்துதான் இன்னைக்கு மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் பிக் பாஸ் மேடையில வேற லெவல்ல மனுஷன் எந்திரிச்சு நின்னுகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட நீ உக்காந்துகிட்டு திமிரு பேச்சு பேசிக்கிட்டு அஹ் வாய்ப்பில்ல ராஜா, அஹ் உன் ஆட்டிடியூடு உன் திமிரு இதெல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் கிட்ட வச்சுக்க, ஹோஸ்ட் கிட்ட வச்சுக்காத. அதை நாங்க ஒருபோதும் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டோம். இது மாதிரியான ஒரு விஜய் சேதுபதியை தான் நாங்க எதிர்பார்த்தோம். போன சீசன்ல இந்த விஜய் சேதுபதி இல்லையே, இந்த சீசன்ல வந்தவொடனே நறுக்குன்னு ஒரு கொட்டு. அது மட்டுமல்லாமல் கமருதீன் எல்லாம் காயடிச்சு விட்டுருக்காரு விஜய் சேதுபதி என்கிற தகவல்கள் வெளியாகிக்கிட்டு இருக்கு. கமருதீனை இந்த ஃப்ரெட்ரிக் ஜான்சன் என்கிற எஃப்ஜேவை எல்லாரையும் வச்சு செஞ்சிருக்கிறாரு, மனுஷன் ரோஸ் பண்ணி விட்டுருக்கிறாரு அப்படிங்கிற தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆதிரைய விஜய் சேதுபதி அவர்கள் முதல் வாரத்திலேயே முதல் ப்ரோமோவிலேயே வச்சு செஞ்சதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் கண்டென்ட்டுக்கு மிஸ்டர் செய்யோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video.